இந்த yeral Kurumbur மெயினான இந்த ஊருக்கு வந்து போகக்கூடிய ஒரு பாதை. இந்த பாதை வந்து பாலம் வந்து உடைஞ்சிருக்குது. பாலம் உடையில, பாலத்துக்கு பக்கத்தில் உள்ள அந்த மண் சரிவு ஏற்பட்டு அதிகமான தண்ணி வறுத்து வந்ததுனால மண் சரிவு ஏற்பட்டு இந்த அதிகமான மண் சரிவு வந்ததுனால மண் அரிஞ்சு கம்ப்ளீட்டாக உடஞ்சிருச்சு. அதனால இங்கேருந்து அங்கே வரைக்கும் போக முடியாதுங்கிறது தான் அங்கே உள்ள மக்கள் அங்கே இருந்துருக்காங்க.
மண் அரிப்பு. எல்லாரும் துவா செய்யுங்க இந்த மக்களுக்காக வேண்டி. கரண்ட் இல்லை, தண்ணி இல்லை, 5 நாளா நெட்வொர்க்கு கிடையாது. yeral, Kurumbur, Poraiyur, சேதுவாய்க்கா சுற்று வட்டாரத்தில் இருக்கிற கிராமங்களுக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும்.
காய்கறி எல்லாம் கொடுத்துருக்கோம்.
உடஞ்சிருந்தாலும் பரவாயில்லன்னு தூக்கிட்டு போகிறாங்க. ம், தண்ணி படுறதுனாலும் பரவாயில்லன்னு தூக்கிட்டு போகிறாங்க.
இப்போ இதெல்லாம் ரொம்ப இந்த வீடுகள்லாம் கீழே உள்ள வீடுகள். சும்மாவே மழை தண்ணி ஊருக்குள்ள ஃபுல்லா ஒரு ஹாஸ்பிட்டல் ஃபுல்லா சோலி முடிஞ்சு.
ம். ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் என்ன செஞ்சிருப்பாங்க? எக்ஸ்ட்ரா பாவம்.
ஒன்றும் செய்ய முடியாது.
நான் மொதல் இடம் இதுதானே வந்திருக்கு.
அட்மிட் ஆயிருந்தவங்கலாம் சோலி முடிஞ்சாங்க. எங்கேயும் எவனையும் தூக்கிட்டு போக முடியாது.
மொதல் இடம் இதுதானே வந்திருக்கு.
ம்
எந்த இடத்துல உடஞ்சது? இந்தா உடஞ்சிருக்குல்ல, இந்தா வருதுங்க.
ம் இப்போ வரைக்கும் தண்ணி கிடக்குல.
நம்ம கடையில என்ன இருக்கு?
இல்லை, ஃபுல்லா ஜாமா இருக்கும்.
இல்ல, நாம வச்சிருந்த கடையில இன்னும் ரெக்கார்ட்லாம் முடிஞ்சு.
போலீஸ் ஸ்டேஷனே சோலி முடிஞ்சிருக்கும். போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே தண்ணி தான்.
அப்பா, நம்ம இருந்த கடையில இப்போ சிவாஜி அன்கோல இருந்த கடையில இப்போ என்ன இருக்கு?
ம்
என்ன என்ன நடக்குது? இதோட போயிடும்.
இந்த ரைட் சைடு மெதுவா நில்லு, அப்படியே மெதுவா மெதுவா மெதுவா. இந்த ரைட் சைடு அப்படியே போ.
தான் வச்சிருக்காங்க.
இந்த பொருட்களாட்டு எதையாட்டு பாதுகாக்கலாம்.
இது கூட பிரச்சனை இல்லை.
அப்படியே லெஃப்ட் போ, லெஃப்ட் யூட்டன் போடு.
இல்லை, மற்ற இந்த ஹார்ட்வேர் இதெல்லாம் பொருட்கள்லாம் போனாலும் பாதுகாக்கிறத வச்சுக்கலாம். சக்தியா வச்சிருக்கானே இங்க.
ம் ஆமா, நம்ம கடை தான் சத்தியா தான் இப்போ.
எலக்ட்ரானிக் பொருட்கள் எலக்ட்ரானிக் ரெண்டு கடையில ஒரு கடையே வச்சுட்டானோ.
எவ்வளோ அரிசியை பாரு.
இன்னும் மேலெல்லாம் வீடா?
அதில் ஃபுல்லாக அது மேன்ஷன். அரிசி எவ்வளோ சோலி முடிஞ்சுது.
தேட்டரை பேரு தேட்டரை பேரு
அரிசி எவ்வளோ சோலி முடிஞ்சுது. கடைசிக்கு கடைக்கு எல்ஐசி போட்டுக்கணுமா? அது அப்படி லாட்டா கலந்துட்டு போல தேட்ரு. போட்டு போட்டோம் போட்டு போட்டு போட்டோம். வாழைப்பழம் அவ்வளோ சோலி முடிஞ்சுது.
இது கூட எப்பவுமே திறந்தானே போய்.
ஆத்தங்கரைக்கு போ, லெஃப்ட் திருப்பி ஆத்தங்கரைக்கு போ.
அதான் இதெல்லாம் வராக்கடன் மாதிரி போட்டு விட்டு போயிட்டே இருக்கணும். வேற வழி இல்லை.
சொல்றோம் நம்ம.
இல்லை இல்லை, கஷ்டம் தான் நம்ம சொல்றதுக்கு இல்லை.
கஷ்டம்தான் நமக்கு. அது உள்ள இருக்கிறவங்களுக்கு நீ என்ன சொன்னாலும் அதை அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும்.
நம்ம வந்து கஷ்டம் இருக்குங்க, இதெல்லாம் வேற வழி இல்லைங்க.
நம்ம அப்படியே வாய் வார்த்தையே சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான்.
இல்லை, வேற வழியும் கிடையாது.
வழியில தான் அது அவங்களுக்கும் தெரியும். இருந்தாலும் அது வந்து
கூட இருக்கிறதுக்கு நம்ம சமாதானமாக தான் சொல்ல முடியும்.
இது நடந்தான் போகணும், போகும்.
இந்த நிலைமையை எப்படி சமாளிக்க போகிறோம் தான் இருக்கு.
லாஸ்ல ஹெவி லாஸ்ல என்ன செய்ய முடியும்?
ம் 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 ஆ
மொத்தமா இவ்வளவு நாளா சேர்த்து வச்சு செட்டப் வர்றதுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டம். நீ உடச்சிட்டு போயிருக்க.
இந்த இடம் தான் உடஞ்சிருக்கு பார்த்துக்கோங்க.
வேணா பாரு, தலையில போய் கிடக்கு. உள்ள ஊர்ல உள்ள எல்லா குப்பையும் வந்து மொத்தமா அடைஞ்சிருக்கு.
கடை அதில் பார்த்துக்கோ.
ஒண்ணுமே நமக்கு தெரியாம இருந்திருக்கு பாரு. அங்க இருந்துகிட்டு இவ்வளவு தூரத்துக்குள்ளதான் இருக்கும்.
தெரியாம இல்லை, தெரியாம சிக்னல் இருந்தால் தானே நமக்கு தெரியுது. ம்
ம்
பரவாயில்ல.
பேசிட்டு இருக்காங்கன்னா யார் பார்த்து?
எனக்கு சிக்னல் இருந்தா
எடுக்கல, சுத்தமா எடுக்கல.
ஆளுங்க
யாராவது போன் பேசுறாங்களான்னு மட்டும் பாரு.
நிற்கிறாங்க.
ஆட்டோ பாரு.